Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கு அதிகாரமளித்தல். இந்த டாபிக் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் லாஸ்ட் டாப்பிக்காக இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்கள், பெண்களுக்கான தேசிய குழு, நேஷனல் கமிஷன் ஃபார் உமன், இது எப்போ வந்து ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்க்கலாம். பெண்களுக்கான தேசிய குழு சட்டம் 1990இன் கீழே, இது ரொம்ப முக்கியமானது. 1990இன் கீழே 1992ஆம் ஆண்டு பெண்களுக்கான தேசிய குழு ஒரு சட்ட அமைப்பாக வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ பெண்களுக்கான தேசிய குழு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அமைக்கிறாங்க. ஓகேவா? எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1992இல், 1990இன் கீழ், அதாவது தேசிய குழு சட்டம் 1990இன் கீழ் 1992ஆம் ஆண்டு பெண்களுக்கான தேசிய குழு வந்து ஒரு சட்ட அமைப்பாக அமைக்கப்படுது. இதனுடைய முதல் குழு பார்த்தீங்கன்னா 1992இல் ஜனவரி 31ஆம் நாள் திருமதி ஜெயந்தி பட் நாயக் அவங்களுடைய தலைமையில் அமைக்கப்படுது. என்னோட ரெண்டாவது குழு பார்த்தீங்கன்னா 1992 95, ஓகேவா? ஸோ 92இல் ஜனவரி 31 ஜெயந்தி பட் நாயக் தலைமையில் ஒரு முதல் குழு அமைக்கப்படுது. ரெண்டாவது குழு பார்த்தீங்கன்னா 1995இல் மோகினிகிரி, ஓகேவா? ஸோ மோகினிகிரி அவங்களுடைய தலைமையில் ஜூலை மந்தில் அமைக்கிறாங்க. 5 உறுப்பினர்கள் வந்து மத்திய அரசால் நியமிக்கப்படுறாங்க. இதனுடைய இந்த குழு வந்து என்ன பண்ணும் பாருங்க, பெண்களுக்கு வந்து வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அம்சங்களை கரெக்டாக இருக்கா, பாதுகாப்பு அம்சங்கள்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1978ஆம் ஆண்டு ஐநா சபை பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஆண்டாக அறிவிச்சிருக்கு. ஓகேவா? ஸோ பெண்கள் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு 1978 வந்து என்ன சொல்கிறாங்க, ஐநா சபை வந்து அறிவிக்குது. ஓகேவா? ஸோ மத்திய அரசுக்கு ஆண்டுக்கு ஒரு முறையோ அப்படி இல்லைன்னா தேவைப்படும் போது என்ன பண்ணணும், அறிக்கை வந்து அளிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த குழு பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் வந்து அவங்க கேட்குறாங்களோ அப்போ வந்து அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அடுத்ததாக சட்டங்களில் வந்து திருத்தங்கள் பண்ணணுமா? ஸோ திருத்தங்கள் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து பரிந்துரைக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி திருத்தங்கள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த குழு வந்து பரிந்துரைக்கணும். இது வந்து இதனுடைய வேலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பின் வருபவை தொடர்பான குற்றச்சாட்டுகளை வந்து கவனிக்கணும். ஓகேவா? ஸோ என்னென்ன குற்றச்சாட்டுகள் பாருங்கள். பெண்களுடைய உரிமையை பறிக்கணும். யாராச்சும் பெண்களுடைய உரிமையை பறிக்கிறாங்களா? ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் குற்றச்சாட்டுகள் இருக்கா அப்படின்றத கவனிக்கணும். பெண்கள் பாதுகாப்பு மற்றும் மேம்பாடு சட்டங்களை வந்து அமலாக்காமல் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேவா? ஸோ பாதுகாப்பு, அவங்களுடைய பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு சட்டங்களை வந்து அமலாக்காமல் இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்ததாக பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த குழுவனுடைய பணிகள். ஓகேவா? ஸோ குறைப்பது, நிவாரணம் குறித்த அறிவுரைகளை வந்து பின்பற்றாமல் இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஓகேவா? ஸோ அடுத்ததாக பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் மற்றும் பாரபட்சம் போன்றவைக்கான காரணத்தை கண்டறிந்து திரும்ப அதாவது திட்டம் வந்து பரிந்துரைக்கணும். ஸோ அந்த திட்டம் வந்து என்னென்ன திட்டம்லாம் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத என்ன பண்ணணும், அவங்க வந்து பரிந்துரைக்கணும். அடுத்ததாக பெண்கள் வளர்ச்சியையும் மேம்பாட்டையும் வந்து மதிப்பீடு செய்யணும். ஓகேவா? ஸோ பெண்களுடைய வளர்ச்சிக்கும் மேம்பாட்டுக்கும் அவங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு அவங்க அந்த மாதிரி வந்து எந்த மாதிரி திட்டங்கள்லாம் பண்ணலாம், ஸோ அவங்க வந்து மதிப்பீடு செஞ்சு அதெல்லாம் வந்து கொடுக்கணும். ஓகேவா? ஸோ பெண்களுடைய கஷ்டங்களை அரசுக்கு வந்து அறிக்கையாக சப்மிட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அடுத்ததாக மத்திய அரசால் இக்குழுவிற்கு அனுப்பப்படும் மற்ற விவகாரங்களையும் என்ன பண்ணணும், கவனிக்கணும். ஓகேவா? ஸோ மத்திய அரசு என்ன பண்ணும், இந்த குழுவுக்கு அதாவது ஏதாச்சும் ஒன்று தேவைப்படுது, பெண்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸோ அதை அனுப்பி என்ன பண்ணணும், இந்த விவகாரங்களை நீங்கள் வந்து பார்த்து சொல்லுங்கள், ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும், இதை வந்து பார்த்து அவங்க சொல்லணும். ஓகேவா? ஸோ பெண்களுடைய தற்போதைய நிலை, இது வந்து ரொம்ப முக்கியமான topic. So GDI gender development index, இது வந்து பார்த்திங்கன்னா பாலின வளர்ச்சி குறியீடு 148க்கு 132 இருக்குது. ஓகேவா? ஸோ பாலின வளர்ச்சி குறியீடை பொறுத்த வரைக்கும் 148க்கு 132 தான் இருக்குது. அடுத்ததாக ஸோ இது பாருங்கள், மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட், அதாவது குழந்தை பிறக்கும் போது இறக்குறது, அது பிறகு குழந்தை பிறந்த பிறகு 1 இயரில் இறக்குறது, 42 டேஸில் இறக்குறது. ஸோ இதெல்லாம் வந்து மெட்டர்னிட்டி, அதாவது குழந்தை வந்து பிறந்த பிறகு தாய்மார்கள் இறக்குறாங்க இல்லையா, ஸோ அதுதான் வந்து மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து 109 வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய இலக்காக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா IMR 144, அதாவது IMR அப்படிங்கிறது இன்ஃபேண்ட் மார்டாலிட்டி ரேட். ஓகேவா? ஸோ இன்ஃபேண்ட் மார்டாலிட்டி ரேட்னா குழந்தை பிறக்கும் போது இறக்குது இல்லையா, ஸோ இதெல்லாமே வந்து இன்ஃபேண்ட் மார்டாலிட்டி ரேட். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1000க்கு 44.6 குழந்தைகள் வந்து இறக்குது. ஸோ இதில் ஆண் பார்த்தீங்கன்னா 43.28 இருக்குது, பெண்கள் பார்த்தீங்கன்னா 46.28 இருக்குது. ஓகேவா? ஸோ 2020 படி 12 படி. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பாலின விகிதம் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் 1000க்கு 940 பெண்கள் இருக்காங்க. ஓகேவா? ஸோ தோராயமாக வந்து 1000க்கு 940 பெண், அதாவது பாலின விகிதம் இருக்குது. ஓகேவா? ஸோ கேரளாவில் பார்த்தீங்கன்னா 1000க்கு 1084 பெண்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் 1000க்கு 995 பெண்கள் இருக்காங்க. ஓகேவா? ஸோ குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா சைல்ட் செக்ஸ் ரேஷியோ சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவில் 1000க்கு 914 விகிதம் இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்ததாக பெண்கள் அதிகாரம் அளித்தலுக்கான வழிமுறைகள். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் அரசியல் வழிகள், அரசியல் கட்சிகளில் பெரும் பதவிகள் வந்து பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 73, 74வது சட்ட திருத்தத்தின்படி உள்ளாட்சிகளில் 33% இட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து அரசியல் வழிகளில் கொடுத்துருக்க அதிகாரங்கள். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொருளாதார வழிகளில் பார்த்தீங்கன்னா தொழில் கல்வி, தொழில் முனைவோருக்கான வரிச்சலுகை, நிதி உதவி அளிக்கிறது. ஸோ இதன் மூலமாக வந்து சம வேலைக்கு சம ஊதியம், அதாவது ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற பாரபட்சம் பார்க்காம ரெண்டு பேருக்குமே வந்து சம ஊதியம் கொடுக்கணும் அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து பொருளாதார வழிகளில் பெண்களை ஊக்கப்படுத்துறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 11வது ஐந்தாண்டு திட்டத்தின்படி அனைத்து திட்டங்கள்லையுமே 33% பெண்களாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா?
ஸோ அடுத்தா சமுதாய வழிகளில் என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். நாடு முழுவதும் ஒரே மாதிரியான சிவில் முறை, ஓகேவா? சிவில் முறை, பெண்களுக்கு எதிரான சுரண்டலை வந்து தடுக்கணும், அதாவது தடுக்க திட்டமிடுதல் சட்டம் வந்து இயற்றணும் அப்படிங்கிறது தான். பெண்ணுரிமை மீறுபவர்களுக்கு சட்டப்படி தண்டனை கொடுக்கணும், ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து சமுதாய வழிகளில் அவங்களுக்கு கொடுக்கப்படுறது. ஸோ மத்திய அரசினுடைய பெண்களுக்கான உடல்நல அதாவது உடல்நல சம்மந்தப்பட்டது அந்த திட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜனனி சுரக்ஷா யோஜனா 2005, ஜனனி சுரக்ஷா யோஜனா 2005. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான பிரசவம், வறுமை கோட்டிற்கு கீழே இருக்க பெண்களுக்கு உதவி, அதாவது ஊக்கத்தொகைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ உதவித்தொகை கொடுக்குறது, இது எல்லாமே வந்து இதில் வருது, ஓகேவா? முன்னாடியே பார்த்தது தான் ஐஎம்ஆர் அண்ட் எம்எம்ஆரோடைய வீதத்தை குறைக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலன் 2005. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா 2005. இதனுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஎம்ஆர் எம்எம்ஆரோடைய வீதத்தை குறைக்கணும் அப்படிங்கிறது தான் முழு செழுமை காலமாக இருக்கும். அடுத்ததாக இந்திய மக்கள் தொகை கொள்கை, இவற்றை நிறைவேற்றும் பொருட்டு என்ன பண்ணுறது கொண்டு வரப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மில்லினியம் வளர்ச்சி கணக்கு 2000. அடுத்ததாக பாருங்க, தமிழக அரசினுடைய உடல் நல திட்டங்கள் பார்த்தீங்கன்னா சத்யா அம்மையார் நினைவு அரசு அனாதைகளுக்கு மருத்துவ திட்டம், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு உடை வசதி ஏற்படுத்தி கொடுக்கறது, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு மகப்பேறு உதவி திட்டம் 1989, அங்கன்வாடி மையம் போன்றவை. ஸோ இது ரொம்ப முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி நினைவு மகப்பேறு உதவி திட்டம் 1989. அடுத்ததாக பெண் கல்விக்கான மத்திய அரசினுடைய திட்டங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஏ சர்வ சிக்ஷா அபியான் 2001. அடுத்ததாக 86A 2001வது சட்ட திருத்தத்தின்படி 6 to 14 வயதுள்ள குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி, ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளின் கல்விக்கான முக்கிய திட்டங்கள் பாருங்கள். பெண் குழந்தைகளுடைய தொடக்க கல்விக்கான தேசிய திட்டம், மகிழா சமக்யா திட்டம், கஸ்தூரிபா காந்தி பவிகா வித்யாலயா. மகிழா சமக்யா திட்டத்தை பொறுத்த வரைக்கும் 1989 தொடங்கப்பட்டது. 89, ஓகேவா? ஸோ 1989. இது பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி மூலம் ஊட்டச்சத்து, அதாவது பால்வாடி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதன் மூலமாக என்ன பண்ணுவாங்க, ஊட்டச்சத்து வழங்குறது தான் வந்து தற்போது சாப்லா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது, ஓகேவா? சாப்லா திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது பாருங்க, சாப்லா திட்டம். இது முன்னாடி வந்து மகிழா சமக்யா திட்டம் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ 1989 தொடங்கப்பட்டது. ஸோ இதை வந்து தற்போதைக்கு 2010 சாப்லா திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி வளரும் பெண்கள் இளம் பருவத்திற்கான திட்டம், ஓகேவா? ஸோ அதாவது வயது பார்த்தீங்கன்னா 11 to 18 இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன பண்ணுற ஊட்டச்சத்து கொடுக்கறது. ஸோ இதெல்லாமே வந்து இந்த திட்டத்தின் கீழே வர்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளம் பருவத்தினருக்கான ஊட்டச்சத்து திட்டம் 2002 to 2003. இது பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து கம்மியாக இருக்கு இல்லையா, ஸோ அந்த குழந்தைகளுக்கு, இளம் பெண்களுக்கு 6 கிலோ தானியம், குழந்தைகள் இல்லை இளம் பெண்களுக்கு 6 கிலோ தானியம் கொடுக்கணும். அடுத்ததாக இந்திரா காந்தி மாத்ருத்வ சஹயோக் யோஜனா IMSY. So இது பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கான பணம் வழங்கும் திட்டம். வேலை அளிப்பிற்கான கூலி திருத்துதல் 4000, அதாவது 4000 பார்த்தீங்கன்னா 3 தவணைகளாக கொடுக்கறது. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பேறுகால விடுப்பு சட்டம் 1961 ரொம்ப முக்கியமானது. ஸோ பணிபுரியும் பெண்களுக்கு 6 மாத காலம் என்ன பண்ணணும், விடுப்பு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விடுப்புடன் கூடிய சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்திற்கான ஒரு முக்கியமான குறிக்கோள். ஓகேவா? ஸோ பேறுகால விடுப்பு சட்டம் 1961. அடுத்ததாக கஸ்தூரிபா காந்தி பலிகா வித்யாலயா திட்டம். ஸோ நடுநிலை கல்வி பயிலும் பெண் குழந்தைகளுக்கு விடுபடும் கூடிய கல்வி நிறுவனங்களை வந்து அமைச்சு தரது. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.